The standard operating procedure S O P for people gathering அப்படின்ற ஒரு விஷயம் வந்து பரவலாக பேசப்பட்டுட்டு இருக்கு. இப்போ அரசியல் கட்சிகளுடைய கட்சி கூட்டங்கள், இந்த ரோட் ஷோஸ், அப்புறம் மாநாடுகள், பொதுக்கூட்டங்கள், இதுக்கெல்லாம் வந்து ஒரு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர்ஸ் வந்து நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும், அதை வந்து ரிஃபைன் பண்ணி ஆகணும். ஏற்கனவே இருக்கான்னு கேட்டிங்கன்னா இருக்கு, அதில் பல பிரச்சனைகள் இருக்கு அப்படின்ற இந்த ஒரு கன்சர்னை ரைஸ் பண்ணதே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டிவிகே. அதை வந்து நிறைய பேர் உணர மறுக்கிறாங்க, உணர்ந்தாலும் அதை மறைக்கிறாங்க அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கரூர் சம்பவத்துக்கு முன்னாடியே தமிழக வெற்றி கழகம் சார்பில் இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் ஒன்று தமிழ்நாடு அரசு வகுக்கணும், அதற்கு நீதித்துறை நீங்கள் வந்து ரெகுலேட் பண்ணி அவங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்ன இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அப்படின்னா, ஒரு ஒரு கட்சிகளுக்கும் ஒரு கூட்டம் நடத்துறதுக்கான விதிமுறைகள் அப்படின்றது, நிபந்தனைகள் அப்படின்றத விதிக்கிறது வந்து பாரபட்சமா விதிக்கிறாங்க அப்படின்ற ஒரு ஒரு குற்றச்சாட்டோட தான் நீதிமன்றத்தை அணுகியிருந்தது தமிழக வெற்றி கழகம். இது கரூர் சம்பவத்துக்கு முன்னாடியே, ஏன்னா அதற்கு முன்னாடி அவங்க கேட்ட இடங்களை கொடுக்காம ரொம்ப நெரிசலான இடங்களே கொடுக்குறாங்க, இது மக்களுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமா இருக்கு, அவங்க நிக்கிறதுக்கு, பாக்குறதுக்கு, பேசுறது, கேட்கறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க அப்படின்னு சொல்லி கரூர் சம்பவத்துக்கு முன்னாடியே விஜயண்ணா அவர்களே அங்க வந்து அட்ரஸ் பண்ணியிருந்தாரு. ஸோ அந்த விஷயத்துக்கு அப்புறம் வந்து நீதிமன்றத்தை அணுகி இந்த மாதிரியான விஷயங்களுக்கு நீங்க எல்லா கட்சிகளுக்கும் பாரபட்சம் இல்லாம ஒரே மாதிரியான ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை போடணும் அப்படின்னு சி டி நிர்மல்குமார் அவர்கள் வந்து பேசியிருந்தார். ஸோ அதை தொடர்ந்து கரூர் சம்பவம் பார்த்தோம். கரூர் சம்பவத்துல ஒட்டு மொத்தமாக பாதுகாப்பு ஃபெயிலியர் அப்படின்றத எல்லோருக்குமே தெரியும். ஸோ அந்த வழக்கு இப்போ சிபிஐல இருக்கு. சிபிஐ விசாரணை முடிஞ்சு அது நீதிமன்றத்துக்கு வரும்பொழுது நம்ம அதை கண்டிப்பா பார்க்கலாம். உச்ச நீதிமன்றத்துடைய மேற்பார்வையில் அந்த விசாரணைகள் போயிட்டு இருக்கு. எல்லா கட்ட விசாரணைகளும் ஐ விட்னஸஸ்ல இருந்து, சிசிடிவி ஃபுட்டேஜஸ்ல இருந்து, சயின்டிஃபிக்கலான எவிடன்சஸ்ல இருந்து எல்லாத்தையும் கலெக்ட் பண்ணி அவங்க விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஸோ அது வந்து நம்ம தனியா பார்க்க வேண்டியது. ஆனால் இப்போ தேர்தலுக்கு இன்னொரு அஞ்சு ஆறு மாசம் கூட இல்லாத இந்த சூழ்நிலையில ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்கறது அப்படின்றத வந்து தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த தமிழக அரசு. இது முக்கியமா ஆளுங்கட்சிக்கு ஃபேவராக போகக்கூடிய ஒரு சூழ்நிலையை உருவாக்குற ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் திமுக இன்னைக்கு பண்ணிருக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயம். ஸோ இதுல நீதிமன்றம் ஏற்கனவே சொல்லியிருந்தாங்க, இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜரை நீங்க சீக்கிரமா இங்க வந்து எல்லா கட்சிகளுக்கும் நீங்க கொடுக்கணும், வரையறுத்து கொடுக்கணும் அப்படின்றத நீதிமன்றம் சொல்லியிருந்தாங்க. ஆனா திமுக என்ன பண்ணாங்க அப்படின்னா, இந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அப்படின்ற இந்த நிபந்தனைகளை தாண்டி பொது சொத்துக்களை சேதம் விளைவிக்கிற வகையில வந்து நடந்துக்கிறதுனால நாங்க வந்து முன்கூட்டி அட்வான்ஸ் வாங்க போறோம். இத்தனை ஆயிரம் பேர் வராங்க, ஐயாயிரம் பேர் வராங்கன்னா ஒரு லட்ச ரூபாய், ஐம்பதாயிரம் பேர் வராங்கன்னா பத்து லட்ச ரூபாய் அப்படின்ற மாதிரி லட்சக்கணக்குல நாங்க முன்பணமா அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டு சேதமாகும் பட்சத்துல அதை கணக்கு காட்டி அவங்க முன்பணத்துல இருந்து பிடித்தம் பிடிச்சுக்குவோம் அப்படின்ற மாதிரி இதை வேற ஒரு கோணத்துக்கு அவங்க கொண்டு போனாங்க. நாங்க கேட்கறது பாதுகாப்பு குறைபாடுகள், மக்களுடைய அத்தியாவசிய தேவைகள், அந்த இடத்துல எமர்ஜென்சி ஆச்சுன்னா எக்ஸ் எக்ஸிட் ஆகிறதுக்கான எவாக்குவேஷன் ப்ராசஸ், இல்லை ஏதாவது அசம்பாவிதம் ஆச்சு அப்படின்னா அந்த மெடிக்கல் இது பண்றதுக்காக அந்த ஒரு ஃபார்மாலிட்டிஸ், அண்ட் then people வந்து ரெண்டு ஒரு நெருக்கடியா நின்றுகிட்டு பேசாத ஒரு வகையில இருக்கக்கூடிய ஒரு விசாலமான இடங்களை தேர்வு பண்ணி கொடுக்கறது, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் போடுவாங்க அப்படின்னு பார்த்தா இவங்க என்னவோ தவெக சரப்புல எந்தெல்லாம் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ண முடியுமோ அதை கண்ட்ரோல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு பல விஷயங்களை கொண்டு வந்தாங்க. இதுல முக்கியமா ஐயாயிரம் பேருக்கு மேலே கூடக்கூடிய கூட்டங்களுக்கு தான் இந்த எஸ்ஓபி பொருந்தும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொல்றாங்க. ஐயாயிரம் பேருக்கு மேல ஒரு கூட்டம் கூடக்கூடிய ஒரு கட்சி, அதுவும் தன்னெழுச்சியா பொதுமக்கள்லாம் கூடக்கூடிய ஒரு கட்சி அப்படின்னா இன்னைக்கு காலகட்டத்துல தமிழ்நாட்டுல தமிழக வெற்றி கழகம் மட்டும்தான். இவங்க கூட்ட கூட்டம் எல்லாமே காசு கொடுத்து கூட்டு வர கூட்டம் தான். அதுலயும் ஆயிரம் பேரை தாண்டினா அது பெரிய விஷயம். சார்கள்லாம் காலியா இருக்கு. சார்களுக்கெல்லாம் இவங்க மாநாடு நடத்திட்டு பல கட்சிகள் வந்து இங்க சுத்திக்கிட்டு இருக்காங்க. ஆளுங்கட்சி எழுபத்தஞ்சாயிரம் வருஷம் ஆலமரம், நாங்க வந்து முப்பது வருஷமா ஆண்ட கட்சி அப்படின்லாம் பேசிட்டு இருக்காங்க. இந்தியாவே ஆளக்கூடிய கட்சின்லாம் ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அவங்கள வந்து நம்ம ஓரம் கட்டிடுவோம். பட் ஆனால் இதுல ஃபுல் அண்ட் ஃபுல் அஃபெக்ட் ஆகுறதுன்னு பாத்தீங்கன்னா அது வந்து தவெக மட்டும்தான். ஏன்னா அவர்களுக்கு தான் இவ்வளவு கூட்டம் வரும். ஸோ அதற்காக அவங்க வந்து இந்த ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்லாம் இருக்கக்கூடாதுன்னு கேட்டீங்கன்னா அப்படி நம்ம சொல்லலை. ஐயாயிரம் பேருக்கு மேலே கூடக்கூடியவர்களுக்கு எஸ்ஓபி பொருந்தும், கம்மியாக கூடக்கூடியவர்களுக்கு எஸ்ஓபி பொருந்தாது அப்படின்னா ஏற்கனவே தமிழ்நாட்டுல ஆளுங்கட்சியா இருக்கக்கூடியவர்களுக்கு எந்த ஒரு தடையோ எந்த ஒரு சட்டமோ எந்த ஒரு வழிமுறையோ எந்த ஒரு நெறிமுறையோ கிடையாது. அவங்க எதையும் ஃபாலோ பண்ணாம தான்றோண்டித்தனமா தான் அதிகாரத்தை பயன்படுத்தி இவங்க எல்லா கூட்டங்களையும் நடத்துறாங்க, ரோட் ஷோ நடத்துறாங்க, மக்கள் சந்திப்பு நடத்துறாங்க, எல்லாத்தையும் அவங்க விருப்பத்துக்கு வந்து ஃபேவரபுளா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை நம்ம கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ பீகார்ல எப்படி எலெக்ஷன் கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கும்போது பத்தாயிரம் ரூபாய் எல்லாரும் அக்கௌண்ட்லயும் போட்டு ஏமாத்துனாங்க அப்படின்ற விஷயம் பேசுறாங்களோ, அதே போல இங்கேயும் கோட் ஆஃப் கான்டாக்ட் வந்ததுக்கு வர்றதுக்கு முன்னாடியோ இல்ல வந்ததுக்கு அப்புறமோ அரசு அரசு பணத்தை வைத்து இங்க பலருக்கும் வந்து லஞ்சம் கொடுக்க ஆரம்பிச்சிரும், ஓட்டுக்கு காசு கொடுக்க ஆரம்பிச்சிரும். ஸோ அத அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இங்க தவிர்க்கப்பட வேண்டியது. ஸோ இப்போ எஸ்ஓபிக்கு வருவோம். ஸோ ஐம்பதாயிரம் ஐம்பது ஆயிரம் பேருக்கு மேலே வராங்க அப்படின்னா ஒரு மாசத்துக்கு முன்னாடியே நீங்க வந்து பர்மிஷன் கேட்டிருக்கணும் அப்படின்றாங்க. இன்னொன்னு, இந்த இடத்துல இந்த கேதரிங் அப்படின்ற விஷயம், இந்த எஸ்ஓபி அப்படின்றதெல்லாம் பீப்புள் கேதரிங்ன்றது அரசியல் கட்சிகளுக்கு தான் பொருந்துமே தவிர வழிபாட்டு வழித்தலங்களுக்கெல்லாம் வந்து பொருந்தாது அப்படின்ட்டாங்க. திருச்செந்தூர்ல சமீபத்துல பார்த்தோம் எவ்வளவு பெரிய ஒரு கூட்ட நெரிசல் ஏற்பட்டது, மக்கள் எவ்வளவு அவதிப்பட்டாங்க அப்படின்ட்டு. என்னன்னா இவங்களுக்கு இந்த கூட்டம் நடத்தக்கூடியவர்கள் மேல எல்லா பொறுப்பையும் தூக்கி போட்டுடணும். எங்களுக்கு எந்த பொறுப்புமே இல்லை, பாதுகாப்பு நாங்க கொடுக்க மாட்டோம், தண்ணீர் நாங்க கொடுக்க மாட்டோம், வர்றவங்களுக்கு நாங்க எமர்ஜென்சி எக்ஸிட் நாங்க பார்க்க மாட்டோம், எதையும் நாங்க பார்க்க மாட்டோம், நீங்களே நடத்திங்க நீங்களே போய்க்க அப்படின்ற மாதிரி தான் கூட்டம் நடத்தக்கூடியவர்கள் மேல பழியை தூக்கி போட்டு நீங்களே பண்ணிக்கிங்க அப்படின்னு கையை விரிக்கக்கூடிய பொறுப்பு இல்லை, எங்களுக்கு பொறுப்பு எதுவுமே இல்லை அப்படின்னு நாங்க கையாளாதவர்கள் கையாளாகாதவர்கள் அப்படின்னு ஒத்துக்கக்கூடிய வேலையை தான் இன்னைக்கு வந்து நீதிமன்றத்துல இவங்க வந்து சொல்லியிருக்காங்க. ஏன் வந்து கோயில்களுக்கு இல்லை?
ஏன்னா கோயில்கள் முழுக்க முழுக்க நடத்தக்கூடியது அறநிலையத்துறை. நீங்க அது இந்து கோயில்கள்னு எடுத்துக்கங்க. ஏன்னா நம்ம மசூதிகள்லயோ இல்ல சர்ச்சுகள்லயோ நம்ம இவ்வளவு பெரிய கூட்டத்தை வந்து நம்ம எப்பவும் பார்க்க போறது கிடையாது. மேபி வேளாங்கண்ணிலையோ இல்ல நாகூர் தர்காவிலையோ சில ஃபெஸ்டிவல்ஸ்ல வந்து கூடலாம். பட் ஆனா கோவில்கள்ல என்ன கண்ணு, அதாவது என்ன சொல்றது, கட்டுக்கடங்காத கூட்டங்கள் கூடுறதும் அதுல ஸ்டாம்பேடுகள் நடக்க வாய்ப்பு இருக்கிற மாதிரியான சூழ்நிலைகள் அமையிறதும் நம்ம வந்து கண்கூட பாக்குறோம். ஆனா அதற்கு முழுக்க முழுக்க பொறுப்பு வேண்டிய அரசு எங்களுக்கு எந்த பொறுப்பும் இல்லைங்க, அதனால இதுல வந்து எஸ்ஓபில அதெல்லாம் வந்து சார்ந்தது வராது, இது வந்து ஒன்லி அரசியல் கட்சிகளுக்கு அப்படின்ற ரெஸ்ட்ரிக்ஷன்ஸையும் தூக்கி எங்களுக்கு பொறுப்பு இல்லைன்னு ஒண்ணு போட்டாங்க. இதெல்லாம் தாண்டி என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி கூட்டம் நடத்தக்கூடியவர்கள் தான் எல்லா ஃபெசிலிட்டிஸையும் பார்க்கணும், பாதுகாப்பையும் பார்க்கணும் அப்படின்னா அப்ப எதுக்கு அரசு? புரியல. இந்த மாதிரி ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு இப்போ வந்து சமீபத்துல சேலத்துல கூட அவங்க பர்மிஷன் கேட்டிருந்தாங்க. அதுக்கு என்ன காரணம் சொன்னாங்கன்னா, நீங்க வந்து இவ்வளவு ஷார்ட் டேர்ம்ல கேட்கக்கூடாது, நீங்க அதுக்கு முன்னாடியே கேட்டிருக்கணும், ஒன் மந்த் முன்னாடியே நீங்க கேட்கணும், கார்த்திகை தீபம் வருது, மறுநாளே வந்து பாபர் மசூதி இடிப்பு தினம் வருது, அதெல்லாம் நீங்க அந்த தேதி இல்லாம வேற தேதியில கொடுங்க அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம உங்களுக்கு பர்மிஷன் கொடுத்து நீங்க ஆர்கனைஸ் பண்ணாலும் சப்போஸ் சூழ்நிலை கைவிட்டு போகுது அப்படின்னா எந்த நேரத்திலையும் அந்த மாவட்ட ஆட்சியருக்கோ இல்ல மாவட்ட காவல் கண்காணிப்பாளருக்கோ அந்த நிகழ்ச்சியை ரத்து செய்யக்கூடிய உரிமை இருக்கு. இல்ல நீங்க நிபந்தனையை ஃபாலோ பண்ணல அப்படின்னாலோ நாங்க நிகழ்ச்சியை ரத்து பண்ணக்கூடிய உரிமை இருக்கு அப்படின்றத போட்டிருக்காங்க. ஒரு கட்டத்துல இவங்க நிபந்தனைகளை ஃபாலோ பண்ணல அப்படின்னா இவங்க ரத்து பண்றதுன்றதை நம்ம ஓரளவுக்கு ஏத்துக்கலாம். ஏன்னா அது கரூர் விஷயத்துல நம்ம பேசியிருந்தோம். ஆனா எந்த நேரத்திலையும் சூழ்நிலைக்கேற்ப நாங்க முடிவெடுப்போம் அப்படின்னா அது கண்டிப்பா அவங்களுக்கு சாதகமான முடிவுகளா தான் இருக்கும். இதுதான் நம்ம தொடர்ந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இந்த மாதிரியான பாரபட்சம் மிக்க ஒரு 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 செயல்பாடுகளை தான் இந்த அரசு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஸோ நீதிமன்றங்கள் இந்த டிராஃப்டை தான் நீங்க இப்போ வரைக்குமே ரெடி பண்ணீங்களா? இந்த தூள் படத்துல கூட அந்த பறவை முனியம்மா அந்த பாட்டி இதைத்தான் ராத்திரி பூரா ஒட்டிட்டு கிடையாது தூக்கி போடுவாங்க. அந்த மாதிரி வந்து கோர்ட்டு நினைச்சு இந்த டிராஃப்டை ரெடி பண்றதுக்காக இவ்வளவு நாள் உங்களுக்கு அதுலயும் உருப்படியா இல்லை. சரி, முதல்ல இதை வந்து மற்ற அரசியல் கட்சிகளுக்கு நீங்க சர்க்குலேட் பண்ணுங்க, அவங்க அடுத்து வந்து அவங்க ஈவெண்ட்ஸை பிளான் பண்ணட்டும். ஏன்னா ஆறு மாசம் தான் இருக்கு. ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்கணும், எல்லாருக்கும் சமமான ஒரு வாய்ப்புகளோட எலெக்ஷன் நடக்கணும். ஆளுங்கட்சிக்கு வந்து இங்க பல வாய்ப்புகள் வந்து அதிகமாக கிடைக்குது, அதிகப்படியான ஒரு சலுகைகள் கிடைக்குது. அந்த சலுகைகள் எல்லாமே எல்லோருக்கும் ஈக்குவலான சமமான ஒரு எலெக்ஷன் நடக்கும்ன்றதுனால எல்லா கட்சிகளுக்கும் நீங்க இதை உடனே எஸ்ஓபியை வந்து சர்க்குலேட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கோர்ட்டு சொல்லியும் இன்னும் சர்க்குலேட் பண்ணல. அவங்க கொடுத்துட்டு இருக்கிறது வெறும் டிராஃப்ட். ஸோ இது எப்போ ஃபைனல் ஆகும், எதெல்லாம் வந்து கன்ஃபார்ம் ஆகும், எந்த கட்சிக்கு எது பொருந்தும், எந்த கூட்டத்துக்கு எது பொருந்தும் அப்படின்ற ஒரு தெளிவே இல்லாம இவங்க போட்டு அடியில போட்டு தூக்கி போட்டு உக்காந்துகிட்டு இருக்க மாதிரி தான் இருக்கு. உண்மையிலேயே நீதிமன்றத்தையும் எப்படி அவமதிக்கலாம், எப்படி வந்து காலம் தாழ்த்தி இந்த விஷயத்தை கொண்டு போகலாம் அப்படின்றதுல தமிழக அரசை பார்த்து நம்ம கத்துக்கணும் அப்படின்றதுதான் இந்த காணொலி மூலமா நான் சொல்லிக்க விரும்புறது. ஸோ இந்த எஸ்ஓபி பிரச்சனை அதை தாண்டி நாளைக்கு காஞ்சிபுரத்துல ஒரு ஈவெண்ட் நடக்கிறதா, காஞ்சிபுரம்ன்றது நம்ம ஸ்ரீபெரும்புத்தூர் காலேஜில், ஒரு கல்லூரியில, தனியார் கல்லூரியில வந்து அவங்க தமிழக வெற்றி கழகம் சார்பாக ஒரு ஒரு மக்கள் சந்திப்பு நடக்குது. அது இன்டர்னல் காலேஜுக்குள்ள நடக்கிற விஷயம்ன்றதுனால அதுக்கு பாதுகாப்பு கேட்டு அவங்க லெட்டர் கொடுத்துருக்காங்க. அதற்கான அனுமதிகள் என்ன, நாளைக்கு ஈவெண்ட் நடக்குமா, எப்படிப்பட்ட ஈவெண்ட்டாக இருக்கும் அப்படின்றத நம்ம அடுத்த காணொலியில் பார்க்கலாம். நன்றி. நான் VELLORE NKR. இந்த காணொலியை பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க.